Hi friends, welcome back to our vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து நான் டியூஸ்டேயும் வெனஸ்டேயும் எடுத்திருந்தாங்க. எனக்கு இந்த ரெண்டு நாள் எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. வாங்க vlog-அ கண்டினியூ பண்ணுவோம். இன்றைக்கி மகிழ்னிக்காக தாங்க ஒரு மருந்து ஒன்று வாங்கியிருக்கோம். பாப்பா வந்து கை சப்பிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொன்னீங்க, மெடிக்கலில் மருந்து விற்கிதுங்கக்கா அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க. பட் வந்து எனக்கு அது வாங்கி வைக்கிறதுக்கு கொஞ்சம் உடன்பாடு இல்லாமல் தான் இருந்துச்சு. ஆனாலும் பாப்பாவோட ஏஜுக்கு இப்போயும் கொஞ்சம் ரொம்ப அதிகமாக கை சப்புறா அப்படின்றனால இந்த ஒரு மருந்து அப்பா வந்து மெடிக்கலில் கேட்டு வந்து வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து சைடு எஃபெக்ட் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இது ஆக்சுவலாக வந்து இந்த ஒரு ரெண்டு நாள் தான் தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் வச்ச முத நாள் நைட்லேருந்தே பார்த்தீங்கன்னா, முத நாள் நைட்டு தாங்க இந்த மருந்து ஆக்சுவலாக வந்து கையில் வச்சுட்டு இருந்தோம். நாங்கள் வச்சு விட்டு ஒரு ரெண்டு செகண்ட்லேயே வந்து கையை நல்லா சோப் போட்டே வாஷ் பண்ணி விட்டேன். பட் வந்து அந்த கசப்புன்றது மாறவே இல்லை. பாப்பாவுக்கு நான் கையில் பிடிச்சி வச்சுட்ருக்கையிலே லைட்டாக என் கையில் பட்டதே அவ்வளோ ஒரு கசப்பு. நான் இனி இதுக்கு மேலே வைக்க மாட்டா அப்படின்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இதை வந்து நான் வீடியோஸில் வந்து நான் காட்டுறது யாரும் வந்து இதை வாங்கி வைக்கணுன்றதுக்காண்டி நான் காட்டல. யாரும் தயவுசெய்து அப்படிலாம் பண்ணிட வேணாம். நான் ஆக்சுவலாக எங்கள் பாப்பா வந்து கை சப்பிகிட்ருக்கு, நான் அதுக்கு ஏதாச்சும் ரெமெடி பண்ணணும் அப்படின்றக்காண்டி தான் பண்ணுறேன். நானும் வந்து வேப்பெண்ணெய் அது இதுன்னு நிறைய வச்சு பார்த்துட்டோங்க. பட் வந்து அவள் விடுற ஸ்டேஜ்லேயே தெரியலை. அதனால தான் லாஸ்ட் ஆப்ஷனலாக இதை வாங்கி வச்சுருக்கோம். இதுலேயும் விடலை அப்படின்னா வேறு வழி இல்லை, இன்னும் அவ அவளாக எப்போ விட்றாலோ பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டு. ரித்வின் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பழைய யூனிஃபார்ம் எடுத்து போட்டான். இவ உடனே பாப்பாவும் எனக்கும் போட்டுவிடுங்க அப்படின்னு சொல்லி தான் எடுத்து போட்டு கிறிஸ்வாங்க வீட்டில் போய் உட்காந்து டான்ஸ் ஆடிட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. மித்ராங்க வீட்டில் தான் எல்லா குட்டீஸுகளும் சேர்ந்து உட்காந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. பாப்பாவும் தம்பியும் வந்து அங்கே விளையாண்டுட்டு இருந்தாங்க. அந்த கேப்பில் கையோட வந்து கையில் வாஷ் பண்ண வேண்டிய ட்ரெஸ்ஸு கொஞ்சம் நிறைய சேர்ந்துருச்சுங்க. சரி கையோட வந்து வாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். நானாக வந்து கையில் துவைச்சி கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மேக்ஸிமம் வந்து எல்லா ட்ரெஸ்ஸுமே மிஷினில் போட்டுருவேன். தம்பியோட யூனிஃபார்ம், மணியோட யூனிஃபார்ம் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அம்மா வந்து அவங்க துவைக்கல துவைச்சிருவாங்க. இன்றைக்கி வந்து சரி நிறைய ட்ரெஸ்ஸு வந்து சேர்ந்துருந்துச்சுங்க, மணியோட ஷர்ட்டு ஃபேண்ட் அப்படின்னு சொல்லி. அதனால் அதெல்லாம் நாமளே கையிலே துவைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்து வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். ஈவினிங் வந்ததுக்கப்புறம் அவனுக்கு வந்து சாப்பாடு ஊட்டலை. ஸோ வந்து கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு வாடா அப்படின்னு சொன்னனால போய் விளாண்டுட்டு வந்துட்டு கொஞ்சம் சாப்பாடு ஊட்டி விட்றக்கா தம்பிக்கு எடுத்து ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். பாப்பாவும் சேர்ந்து எழுந்திரிச்சிட்டா, நீயே சாப்பிட்றியா பாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு தான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கா. ஹோம்ஒர்க்லாம் கம்ப்ளீட் பண்ணால் நான் உன்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேங்க. அதனால் வந்து கொஞ்சம் வேகமாக வந்து எழுதிக்கிட்டு இருக்கான். Rithvin U K G to first standard பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் வந்து ரொம்ப கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகிறான் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சு.
எழுதுறதே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மெதுவாக தான் எழுதுனா. ஓகே நீ டக்குன்னு முடிச்சிங்கன்னா உன்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொன்னனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து முடிச்சிட்டான். அத்தையும் சேர்ந்து எங்கள் கூட வந்து கோயிலுக்கு வரேன்னாங்க. அதனால் அத்தையும் சேர்த்து தான் கூட்டிகிட்டு போயிருந்தோம். அத்தை வந்து அங்கே கீழே மலையை வந்து ஏறி மேலே வந்துட்டாங்க. நாங்கள் வந்து பைக்லேயே மேலே கோயிலுக்கு வந்துட்டோம்.
கந்தகிரி மேலே கந்தகிரி ஜோதியானவனே.
ரித்வினும் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து நாலஞ்சு பேர் வந்து நம்ம ஊர்லேயே இருக்காங்க. தம்பி அவங்கள பார்த்தோன்னே கோயிலில் பார்த்துட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டான். டைம் ஆகுதுடா நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்டா அப்படின்னு சொன்னனால அதுக்கப்புறம் வந்து கிளம்பி ஓடி வந்தாங்க வேகமாக.
ஏற்றுகிறேன் உன்னாமம், உனையன்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறேன்.
இங்கே வர திண்டுகளே தெரியுது, அந்த கடைசி தான்டா திண்டுகள். இந்த விளாக் வந்து நான் வெனஸ்டே மார்னிங்லேருந்து எடுக்க ஆரம்பித்தேங்க. வெனஸ்டே வந்து ரித்வினுக்கு ஸ்கூலு. இன்றைக்கி என்னமோ ரொம்ப லேசியாக வந்து அவங்க பாட்டி மடியில் போய் வெளியே போய் படுத்துட்ருக்கான். டைம் ஆகுதுடா எந்திரிச்சு கொஞ்சம் ப்ரஷ் பண்ணிவிட்டு வாடா தம்பி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தேன். ஏதோ கொஞ்சம் ஓடி விளாண்டுருப்பாங்க போல், அதனால் கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அதை அவங்க பாட்டி இருந்துட்டு சுடுதண்ணி வச்சு நல்லா ஒத்தனம் கொடுத்த மாதிரி கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து ரொம்பவுமே சிம்பிளான லெமன் ரைஸ் உருளைக்கிழங்கு தாங்க வந்து செய்ய போகிறேன். முத நாள் வந்து தக்காளி சாதம் தான் வந்து செஞ்சு கொடுத்துருந்தேன். அது வந்து ஏதோ அவனுக்கு பிடிக்கல போலங்க, கொண்டு வந்துட்டான். எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டான். சரி இன்றைக்கி உனக்கு என்னடா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டனால நைட்டே வந்து சொல்லிட்டு தான் படுத்தான். எனக்கு வந்து உருளைக்கிழங்கும் லெமன் ரைஸும் வேணும்னு சொல்லியிருந்தான். இன்றைக்கி எனக்கும் கொஞ்சம் மாவாட்ட வேண்டிய வேலை இருக்குங்க. நான் மிட் நைட்டில் எந்திரிச்ச வந்து அரிசியில் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி ரெடியாக வச்சுருக்கேன். இன்னும் அரிசியும் கழிஞ்சு நம்ம வந்து கிரைண்டரில் வந்து போட்டு விடணும். சரி அதுக்கு இடையில வந்து சமையல் ஒர்க்கை கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அரிசி வந்து ஊற வச்சுக்கிட்டு இருக்கேன். மணி ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வருவார். சரி அதனால தாங்க உருளைக்கிழங்கும் வந்து கொஞ்சம் நிறையாவே சேர்த்தியே வந்து செஞ்சுட்டேன். தம்பிக்கு கொடுத்து விட்டுட்டு உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா மதியத்துக்கு வந்து பருப்பு கடைஞ்சி அது கூட வந்து வச்சுக்குவார். ஸோ வந்து இப்போதைக்கு ஆனால் ஒர்க்கை மட்டும் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா நானும் வந்து ஒரு டென் ஓ கிளாக் ஆர் டென் தேர்ட்டிக்குள்ளே வந்து என்னோடய மாவாட்டுற வேலை எல்லா ஒர்க்கையும் முடிச்சாகணும். இதில் இடையில வந்து மகிழினிக்கு ஊட்டுறதான் ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும். இப்போ இந்த கை வந்து இந்த ரெண்டு நாளாக சப்பாதனால பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் புள்ள வந்து என்ன பண்ணுறோன்றது புரியாத மாதிரி இருக்கா. ஆனால் ஆக்டிவாக விளாண்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த கை வைக்கிற நேரம் மட்டும் வைக்க முடியல அப்படின்ற மாதிரி கொஞ்சம் டென்ஷன் ஆகிறா. நானுமே பார்த்தீங்கன்னா சாமி கும்பிடு முடிஞ்சு ஒரு டூ த்ரீ விளாக் மட்டும்தான் கொடுத்துருந்தேன். என்னால் வீடியோஸ் வந்து சரியாக கொடுக்க முடியாமல் போனதுக்கு ரீசன் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். மினி விளாக்ஸ் எல்லாம் கொடுக்கையிலேயே என்னால் என்னோடய வாய்ஸ் வந்து கொஞ்சம் கிளியராகவே இருந்திருக்காது. என்ன ஆச்சுன்னே தெரியல. எனக்கு வந்து எந்த ஒரு கோல்டு பிரச்சனை கூட இல்லைங்க. த்ரோட் பெயினோ இல்லை வந்து கோல்டோ அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. என்னால் வாய்ஸ் மட்டும் வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கரகரன்னு கொஞ்சம் சளி பிடிச்சா நம்ம எப்படி பேசுவோம் அந்த மாதிரி தாங்க என்னோடய வாய்ஸுமே இருந்துச்சு.
இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா நான் எவ்வளவோ போல்டாக வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறேன். பட் வந்து என்னோடய வாய்ஸ் வந்து அவ்வளோவா கிளியராக வரமாட்டேங்குது. ஒரு தம் அடக்கி பேசுகிறோம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு தான் வந்து ஒரு த்ரீ டேஸ்க்கு பிஃபோர் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து போயிட்டு வந்தேன். வீடியோஸ் வந்து நம்ம எடுக்கிற வீடியோ அப்பப்போ கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து போர் அடிக்காமல் இருக்கும். நான் மொத்தமாக ஒரு வாரம் சேர்த்து வச்சு கொடுத்தேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து போர் அடிச்சிடும். அதனால தான் வந்து விலாகும் வந்து மேஜராக வந்து எடுக்கலை. இந்த வீடியோ கூட டியூஸ்டேவும் வெனஸ்டேவும் எடுத்தேன் அப்படின்றனால தான் வந்து இன்றைக்கி போஸ்ட் பண்ணுறேன். இப்போ லைட்டாக வந்து அந்த டேப்லெட் சாப்பிட்றனால கொஞ்சம் பெட்டராக வந்து ஃபீல் பண்ணுறேங்க. இது என்ன ரீசன்னே தெரில. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி நீங்கள் பேசிக்க வேணாம், ரொம்ப லவுடாக பேசுகிறதோ இல்லை கத்துறதோ, பிள்ளைங்க விளாட்றாங்க அப்படின்றதுனால சத்தம் போட்டு நம்ம பிள்ளைங்கள கூப்பிட்றதோ அதெல்லாம் வேணாம், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேணாம் வாய்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. கமெண்ட்ஸ்லேயும் மெசேஜ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் வந்து ஹாட் வாட்டர் கூட வந்து கொஞ்சம் மிளகு இதெல்லாம் வச்சு குடிங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது உண்மையாமே சூப்பர் ரெமிடி தாங்க. ஹாஸ்பிட்டலே கூட சொன்னாங்க, ஹாட் வாட்டர் கொஞ்சம் எவ்வளோ தூரம் எடுத்துக்கிறோமோ அந்தளவுக்கு வந்து த்ரோட்டுக்கு நல்லது அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஒரு டூ டேஸும் வந்து டேப்லெட் போட்டனால கொஞ்சம் பெட்டராக வந்து ஃபீல் பண்ணுறேன். இப்பயுமே வந்து ஃபுல் க்யூர் ஆயிடுச்சு அப்படின்னு என்னால் வந்து சொல்ல முடியல. ஏதோ வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருந்ததில் எனக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கொஞ்சம் நார்மலான மாதிரி தான் ஃபீல் ஆகுறேன். ஈவினிங்க்கு மேலே அம்மா, பாப்பா, தம்பி மூணு பேருமே வந்து நம்ம கோயில் வரைக்கும் வந்து கொஞ்சம் நேரம் போயிட்டு வாக்கிங் மாதிரி போயிட்டு வந்தாங்க. ரித்வின் வந்து சைக்கிளே போயிட்டு வந்திருப்பான் போலங்க. போயிட்டு எனக்கு திண்ணீர்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கா. திண்ணீர் கையில் எல்லாம் கொட்டிடுச்சு போல், அதனால் நெத்தியில் இருந்ததை வச்சு வச்சு விட்டுட்ருக்கா. த்ரோட்டில் வந்து நம்ம லைட்டாக ஹாட் வாட்ரு, ஹனி இது கூடலாம் ஜிஞ்சர்லாம் போட்டு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க இன்ஸ்டாலே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே இப்போ கொஞ்சம் வந்து ட்ரை பண்ணிட்டாங்க இருக்கேன். மெயினாக வந்து பாலில் வந்து மிளகு போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி எனக்குள்ளே ஒரு ஃபீலு. இப்போ அதை வந்து கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கேன். டேப்லெட் வந்து சும்மா ஜஸ்ட் த்ரீ டேஸ் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ தான் செகண்ட் டே வந்து சாப்பிட்டு முடித்தேன். அதுக்கே கொஞ்சம் நார்மலாக இருக்க மாதிரி இருக்குது. ரித்வின் அவங்க ஸ்கூல்லேயும் வந்து கொஞ்சம் நோட்ஸ்லாம் வந்து கொடுத்து விட்ருந்தாங்க. கையோட அதுக்கு கொஞ்சம் ப்ரௌன் சீட் போட்டுடலான்னு சொல்லி தான் போட்டுட்ருந்தேன். பவித்ரா வந்தால் பவித்ரா வந்து ப்ரௌன் சீட் போட்டுட்டு இருந்தா. நான் வந்து தம்பிக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துடலான்னு சொல்லி தான் ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ரித்வின் அவங்க ஸ்கூலில் இப்போ இன்டோர் கேம், அவுட்டோர் கேம்னு சொல்லிட்டு அதுக்கான டாபிக் எல்லாம் கொடுத்துட்ருந்தாங்க. அதில் எதை தம்பி சேர்த்தி விட்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செஸ்லேயும் சிலம்பம்லேயும் சேர்த்தி விட்றோம். அவனுக்கு வந்து அவுட்டோர் கேமில் வந்து ஸ்கர்ட்டிங் போகணுன்னு சொல்லி ஆசைங்க. பட் வந்து அது இந்த வயசில் இப்போ வேணாண்டா, நெக்ஸ்ட் இயர் போடா அப்படின்னு சொன்னாலும் சரின்னு சொல்லியிருக்கான்.
ஆ.
நீ அடிச்சு இல்லை, அதனால அந்த பிள்ளைய உன்னைய பார்த்தாலே பிடிக்காது.
ஆ நீங்கள் சாப்பாடு பிளேட் பண்ணுறீங்க.
எல்லா வீடியோ.
மகிழினிக்கு மணி மேலே கோவம். என் ஃபேர் அண்ட் லவ்லி அது இதுன்னு தண்ணியில் எடுத்து போட்டு கலப்பி, சீசாரி உழப்பி, அந்த தண்ணி எடுத்து வாயிலெல்லாம் வச்சுட்டாங்க. நான் இவனுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துருந்தேன் கேப்பில். ரித்வீனுக்கு அடி, மகிழினிக்கு அடி. மணி வச்சு கையிலே அடிச்சிட்டாரு.
எவ்வளவு முகம் போட்டுட்டா உனக்கு போட்டுட்டா.
ரித்வினையும் சேர்த்தி தாங்க ஒரு மிரட்டு மிரட்டினாரு. அதுக்கப்புறம் வந்து நைட்டு தூங்கையில் சாப்பிட்டுட்டு பிள்ளைங்க ரெண்டு பேரும் அவங்க அப்பா கூட ராசி ஆயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.